Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான சுவையான ஒரு ஃப்ரை ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். இந்நேரம் நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன ஃப்ரை பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, வாழைக்காய் ஃப்ரை தாங்க. நான் என் பசங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுத்தேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வேண்டவே வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்க கூட சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் இதுக்கு மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். முன்னாடியும் பின்னாடியும் இந்த முனையை கட் பண்ணிட்டு தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் மெல்லிசாக கட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சாச்சு இந்த தண்ணியில். அதுக்கப்புறம் மிக்சிங் பவுடர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கடாயில் கொஞ்சம் அரிசி மாவு, அதாவது நான் மூணு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிட்டேன். ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அது கூட வந்து கொஞ்சமாக ஜீரகத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், சில்லி பவுடர். நான் வந்து இந்த தடவை வந்து சில்லி பவுடர் போடலை, அதுக்கு பதிலாக நவீன் சிக்கன் பொடி தான் போட்டேன். நவீன் சிக்கன் பொடி போட பிடிக்காதவங்க மிளகாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. நான் ஆல்ரெடி வாழைக்காய் வந்து வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சனால மிக்சிங்கில் வந்து கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன். ஏன் ஆல்ரெடி வாழைக்காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கனால இதில் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அது கூட வந்து மூணு ஸ்பூன் அல்லது நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து எல்லா சாதத்துக்கும் செட் ஆகும்னே சொல்லலாம். கர்ட் ரைஸாக இருக்கட்டும், சாம்பார் சாதமாக இருக்கட்டும், அல்லது பருப்பு சாதமாக இருக்கட்டும், எந்த சாதத்துக்கும் இது இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து எல்லாத்துக்குமே வந்து செட் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வடிகட்டிருக்கோம் இல்லையா, இந்த வாழைக்காய் எடுத்து இது இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான. இந்த எல்லா வாழைக்காய்க்கும் அந்த மிக்சிங் பவுடர் வந்து நல்லா கோட் ஆகணும். அப்போ தான் வந்து வாழைக்காய் வந்து சூப்பராக இருக்கும். அது ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் எல்லாமே கோட் ஆகுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே ஊறட்டும், அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு, நீங்கள் எந்த ஆயில் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். அதை ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வாழைக்காய் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இதில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். இப்போ ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆகிடுச்சு. சில நேரம் குழந்தைங்க வந்து ஸ்கூலில் lunch வந்து நல்லா சாப்பிடுவாங்க. சில நேரம் அப்படியே கொடுத்த லஞ்சை அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ என் பொண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பருப்பு சாதம் இல்லை சாம்பார் சாதம் இந்த மாதிரி செய்யும்போது இந்த மாதிரி ஃப்ரை ஐட்டம் செஞ்சு கொடுத்தா பேசாமல் வாயை மூடிட்டு கொடுத்த லஞ்சை அப்படியே காலி பண்ணிட்டு அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட்றது தான் நமக்கு முக்கியம். அது நம்ம வீட்டிலன்னா எப்படி வேணாலும் செஞ்சு நம்ம சாப்பிட வச்சிடலாம். பட் ஸ்கூலில் அவங்களா சாப்பிட்றாங்க, அதுவும் அவங்க விரும்பி சாப்பிடணும்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா ஆசையாக இன்ட்ரெஸ்டாக நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ என் பொண்ணுக்கே வந்து நான் டொமேட்டோ ரைஸ் இல்லைன்னா வெண்பொங்கல் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன்னா பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ரை ஐட்டம் கொடுத்தா மட்டும்தான் நான் வச்ச டொமேட்டோ ரைஸோ இல்லை வெண்பொங்கலோ காலியாகும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, சைடிஷ் வந்து எதுவுமே கொடுக்காம வெறும் கேரட் அந்த மாதிரி கொடுத்தோம்னா அதை அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால இப்போ வெண்பொங்கல் செஞ்சேன்னா கேரட் போட்டு சாம்பார் வச்சு கொடுத்துட்டு இந்த மாதிரி vazhakkaifry இல்லைன்னா பொட்டேட்டோ ஃப்ரை இல்லைன்னா காலிஃப்ளவர் ஃப்ரை இந்த மாதிரி ஒன்று செஞ்சு கொடுப்பேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட்டும் வந்துடுவாங்க.
இந்த vazhakkaifry செய்ய ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ரொம்ப நேரமும் எடுக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த vazhakkaifry உங்களுக்கு பிடிக்கும்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு vazhakkaifry ரெடி. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆயிலில் பொரித்து இது மேலே தூவி எடுத்தோம்னா அந்த வாசனைக்கும் இந்த வாழைக்காய் ஃப்ரைக்கும் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நானே ஃப்ரை பண்ணும்போதே நாலஞ்சு வாழைக்காய் சாப்பிட்டுக்கிட்டே தான் ஃப்ரை பண்ணேன். ஏன்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.
Build up பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.